எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் கடகராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பல நிலைகளிலே கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தில், அதாவது ஒரு நல்ல ஒரு புதிய உச்சம் நோக்கிய ஒரு அமைப்புகள் எல்லாம் வரக்கூடிய சமயத்துல ஏதேனும் ஒரு தேவையில்லாத ஒரு ஆசை, அந்த ஆசை காதலாக மாறி அந்த காதல் அதிக மோகமாக மாறி, மோகத்திற்காக உழைப்பது தவறில்லை, ஆனால் அதுவே காமமாக எப்படியாவது அடைந்து விடலாம் என்று யோசிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளக்கூடிய கிரகநிலை ஒன்று. இதை பற்றி பார்ப்போம். மிக கவனமாக இருக்க வேண்டும். மாதம் புரட்டாசி பிறக்கக்கூடிய சமயம் செப்டம்பர் 17 சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் நிலையில புதனோடு இணைவார். புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி, 3ஆம் இடத்த அதிபதி, 3ஆம் இடத்திலேயே ஆட்சி உச்சம். சூரியனோடு இணைவு என்பது மிக அற்புதம், மிக சிறப்பு. ஆனால் என்ன ஆனால் அதை பற்றித்தான் இந்த பதிவு. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, தாயுள்ளம் தொண்டுள்ளம், அவ்வப்போது சிந்தையில ஏதோ ஒரு தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை போன்று இருக்கக்கூடிய காலநிலை தான். இப்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில ராகு. ராகு எப்போதுமே இருக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்தின் தலைவன் போலவே செயல்படுவான். ராகு சனியை போன்றவன். சனி பகவானுடைய வீட்டிலேயே அமர்ந்திருக்கும் போது மூலத்திரிகோணத்தினுடைய அந்த சனி பகவானுடைய நிலையில தருவான். அது ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு தான். இருந்தாலும் படபடப்பின்றி அவசர புத்தியின்றி செயல்பட்டீர்கள் என்றால், ஏனென்றால் பல நிலைகளிலே தடுமாற்றம் இவையெல்லாம் கடந்த ஒரு 7-8 ஆண்டு காலமாக உங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏழரை சனி எல்லாம் இல்லை, ஆனால் சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருந்து கண்டக சனி, 8 அஷ்டம சனி, 9ஆம் இடத்திற்கு சென்றார் என்றால் சனியும் ராகுவும் இடம் மாற்றி மீண்டும் அந்த அஷ்டம சனி போன்ற அந்த நிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் இப்போது என்ன ஒரு நிலை என்றால், மிக கவனமாக இருக்க வேண்டிய நிலை எது என்றால், 3ஆம் இடத்திலே புதன் சூரியனோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் சனி பகவானுடைய வக்ர பார்வை பிடி இருக்கிறது. இந்த வக்ர பார்வை பிடி என்பதுதான் நீங்க மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறிய தவறுக்கு கூட பெரிய தண்டனையை தந்துவிடக்கூடிய அந்த நிலை என்பது இருக்கு. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவேளை உங்களுடைய வயதிற்கேற்ப அப்போது நீங்கள் சந்தித்திருந்த பிரச்சனைகளை இப்போது நீங்கள் யோசித்து பார்க்கலாம். குழந்தை பருவத்தில் இருந்தீர்கள் என்றால் உங்கள் தாய் தந்தையருக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம், பிரிவினை இருந்திருக்கலாம்.
அல்லது நீங்கள் மாணவ பருவத்தில் இருந்தால் கல்வி சார்ந்த விஷயங்களில் தடை தாமதம், எதிர்பார்த்த நிலையில வெற்றி கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்திருக்கும். இப்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் சுக்கிரனோடு இணைந்து சனி பகவானுடைய பார்வை பெற்று ஆகையினால் முயற்சிகளில உண்மை, தெளிவு இவை இருந்தால் அதிலே வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. ஏனென்றால் ஜாதக அலங்காரம் போன்ற நூல்கள் எல்லாம் சனி பகவானைத்தான் மிகப்பெரிய அற்புதத்தை செய்யக்கூடியவனாக கருதும். அப்படித்தான் நானும் கருதுகின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி அளவற்ற அருளாளனாகவும் வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவனாகவும் இருப்பார். ஆகையினால வாழ்க்கை துணை நிர்ணயத்திலே சிக்கல் இருந்தால் அல்லது வாழ்க்கை துணையோட சிக்கல் இருந்தால் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த புரட்டாசி மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கு ஒரு வேளை பித்ரு கடன் தர வேண்டிய கடமை இருந்தால் அதை தவறாமல் செய்யுங்கள். ஏனென்றால் பித்ரு பட்சத்திற்குள் இது அமைகிறது. புரட்டாசி மாதம் பிறக்கும் போது பெருமாளுக்கான மாதம். ஆகையினாலே தவறாமல் தினந்தோறும் விநாயகர் வழிபாடு, சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரியனுக்கான அர்க்கியம் செய்தல், விநாயகனை நினைத்து எந்த ஒரு விஷயத்தையும் துவங்குவது, அது மட்டுமல்லாமல் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கான வழிபாடு, முடிந்தால் பெருமாள் கோயில்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் தரும். அடுத்து மிக முக்கியமாக இந்த இரண்டாம் இடத்துல சுக்கிரன், கேது சுக்கிரன் இணைவு. இங்க கேது சுக்கிரன் இணைவு, இதைத்தான் கவனமாக பார்க்க வேண்டும். சுக்கிரன் சுக்கிலத்தையும் அற்புதத்தையும் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் தருவான். ஆகினால ஏதோ ஒரு வகையில ஒரு செலவு செய்து ஒரு என்ஜாய்மெண்ட் என்பது இருக்கும். பயணங்கள் அமையலாம், விருப்பப்படியான ஆடை ஆபரணங்களை எல்லாம் வாங்கலாம். இதற்கான பணத்தை கூட தந்து விடுவதற்கான அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை தரும். சுக்கிரனோடு கேது இருக்கிறார். இங்குத்தான் நீங்கள் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கேது என்றால் எல்லா கிரகங்களையும் விட கண்ணுக்கே தெரியாத ஒரு பாயிண்ட். இது கிரகங்கள் மற்றவையெல்லாம் நாம் கண்ணிலே பிரத்யட்சமாக பார்த்து விட முடியும், வெறுங்கண்ணாலேயே பார்த்து விடலாம். அப்படி இல்லை என்றாலும் கூட சிறிய ஒரு உபகரணம், ஒரு லென்ஸ் மூலமாக பார்த்து விடலாம். ஆனால் ஒரு லென்ஸ் ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே இருந்து நம் சூரியனுடைய கதிரை இயக்கினால் ஒரு பொருளை சுட்டெரித்து விடும், அதை பாழாக்கிவிடும். அதையே வேறு ஒரு விஷயத்திலே தகடிலே பிடித்தோம் என்றால் அது மின்சாரமாக ஆற்றலாக மாற்றி தரும். அதுபோன்று கிரகங்களுடைய எல்லா பலன்களையும் ஒருங்கே இணைத்து மிகப்பெரிய கொடையாளி அல்லது அருளாளன் அல்லது கெடுப்பவன் என்று நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பொறுத்து உங்களுக்கு அருள் தருபவன் தான் இந்த கேது. கேதுவோடு சுக்கிரன் இணையும் போது பெண்களாக இருந்தீர்கள் என்றாலும் கூட உங்களுடைய நடை, உடை, பாவனை, செயல்களினால் சிக்கல், அல்லது இதற்கு முந்தைய காலத்திலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவை தலை தூக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே அவற்றை சீர் செய்து கொள்ள என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் பார்க்க வேண்டும். சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில கேதுவோடு இணைந்திருப்பவன் 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. அந்த 11ஆம் இடத்தின் மீதும் வக்ரசனியினுடைய பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த அற்ப சுகம், அது உணவாக கூட இருக்கலாம். திடீரென்று வழியிலே அட்ராக்டிவ் கலர் பார்க்கிறீர்கள், ஒரு உணவு பொருள், அதை வாங்கி சாப்பிட்டு விடுகிறீர்கள். அதனால் ஏற்படக்கூடிய உணவு பிரச்சனையினால், வயிறு பிரச்சனையினால், ஒரு உடல்நலக்கேடினால் வேலைகள் தடைபடுகிறது, லாபம் தடைபடுகிறது, செலவும் வருகிறது. ஆகையினால் இதிலே கவனம், கைப்பணம் குறைந்துவிடும். அதே போல் உள்ளத்திலே ஏதேனும் ஒரு ஆசை, அதற்காக ஏதேனும் ஒரு செலவு செய்து தேவையில்லாத செயலில் உணவு அது நீர்மமாகவோ அல்லது ஏதேனும் ஒன்றை சுவைத்து பார்க்கலாம், குடித்து பார்க்கலாம், ரசித்து பார்க்கலாம் என்று எந்த விதமான தீய பழக்கங்களிலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது. புதிய நட்பு உறவுகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நட்புகளை இழந்திருக்கக்கூடிய காலம், ஏனென்றால் நீங்கள் அஷ்டமச்சனியில் இருப்பதற்கு முன்பாகவே நல்ல நட்புகளை எல்லாம் இழந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போது அவற்றை கட்டியமைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது குடும்பத்திலே உங்களுடைய பேச்சிலே நிதானம். இனிய வார்த்தைகள் பேச வேண்டும் என்று ஏதேனும் ஏமாற்றக்கூடிய வார்த்தைகளை, மற்றவர்களை கவரக்கூடிய, வலை வீசி பிடிக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி விடக்கூடாது. அதே போல் பொருளாதார கஷ்டம் ஏதேனும் இருக்கிறது என்றால் அதை சீர் செய்து கொள்ளுங்கள். உறவினர்களோடு, யாரோடு உறவில் இருந்தீர்களோ அவர்களோடு சீர் செய்து கொண்டு உயர்வை பெற வேண்டிய நேரம். ஒரு கரியர் குரோத் இருக்கிறது என்றால் அந்த இடத்துல உங்களுடைய சீனியர்களோ அல்லது உங்களுக்கு வேலை தந்தவர்களோ அல்லது முதலாளிகளோடு வார்த்தை போரில ஈடுபடுவது உங்களுக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. செலவுகள் கூடினாலும் கூட அந்த வரவுக்கும் செலவுக்கும் இடையே ஒரு சமநிலை என்பது நிச்சயமாக இருக்கும். குடும்பத்திற்குள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்திற்காக தியாகம் செய்கிறேன் என்று உங்களை சங்கடத்திலே ஆக்கிக் கொள்ளாமல் சரியான ஒரு பேலன்ஸ் அப்ரோச், சமநிலையிலே மனநிலையை வைத்து செயல்படுங்கள். வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஆனால் பொதுவிலே பார்க்கும்போது தினம்தோறும் இந்த காலகட்டம் செப்டம்பர் மாதத்துல இந்த இரண்டாம் இடத்து சுக்கிரன் கேது எதையாவது ஒரு விஷயத்திற்கு உங்களை தூண்டில் போட்டு அழைக்கும். அதில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. வேலையிலும் கூட நீங்கள் எப்படியாவது ஒரு நற்பெயரை பெற்றுவிட வேண்டும் என்று போராடினீர்கள் என்றால் அந்த உழைப்பிற்கேற்ற உன்னதம் நிச்சயமாக கிடைத்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழில் வியாபாரத்திலும் நல்ல லாபங்களை பெற முடியும். நீங்கள் மற்றவர்களோடு போட்டி போடக்கூடிய நிலையை தரும். காரணம், சுக்கிரன் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நான்காம் வீட்டிலே செவ்வாய் இருக்கக்கூடிய காலம் என்பது வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே ராகுகால வேளையிலே உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்கள் சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள், வெற்றி என்பது இருக்கும். வாழ்க்கை துணையோடு அல்லது உங்களுடைய உறவுகளிலே சிறந்த உறவுகளோடு நல்ல அமைப்பிலே இந்த காலத்தை நல்ல வார்த்தைகளின் மூலமாக உண்மையான உள்ளன்போடும் தாயன்பு உள்ளத்தோடும் உண்மையோடு இருக்கும்போது வாழ்க்கையை மிகப்பெரிய அனுகூல வரமாக மாற்றக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. நிச்சயமாக அதாவது காமப்படுதல் என்றால் ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்கள், சம்பளமே நன்றாக வரும். அதை விடுத்து இன்னும் அதிகப்படியான ஆசைக்கு ஆசைப்பட்டு ஏதேனும் சிக்கிக் கொள்வது, நிச்சயமாக அது போன்ற ஏதேனும் ஒரு முயற்சி என்றால் சிக்கல் மிக உறுதியாக இருக்கும். உடல்நலம் முதலிலேயே சொன்னேன், தேவையற்ற பொருளை சாப்பிடாதீர்கள், தேவையற்ற தொற்று நோய் ஏற்படக்கூடிய நிலைகளிலே சென்று இருக்காதீர்கள். ஆண் பெண் உறவுகளிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை. இதற்கு முன்பாக ஏதேனும் மறைக்கக்கூடிய உறவுகள் இருந்து அதிலே சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அது உங்களுக்கு இப்போது சீர் செய்து கொள்ளக்கூடிய காலம். சீர் செய்து கொள்ளவில்லை என்றால் வருங்காலத்திலே சிக்கல் தந்துவிடக்கூடிய நிலைக்கு மாற்றிக்கொள்ளாதீர்கள். சனி பகவான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கும்போது, வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு சிறிய மாற்றம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் சனியினுடைய பார்வை பலம் இந்த செப்டம்பர் மாதத்தில புதன் சூரியன் புத ஆதித்யம் என்பது மூன்றாம் இடம் முயற்சியில இருக்கிறது. பேச்சிலே தெளிவோடும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே சாத்வீகம் மற்றும் நல்ல விஷயங்களாக இருக்கும்போது மிகப்பெரிய உயரங்களை தந்துவிடக்கூடிய அற்புதம் நிகழும். எனது அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, Divine Dive Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.